தற்போது உலகின் உயரமான கட்டிடமாக திகழும் இரண்டாயிரத்தி எழுநூற்றி பதினேழு அடி உயரம் கொண்ட துபாய் நகரின் புர்ஜ் கலிஃபாவை ஜெட்டா டவர் ஓவர்டேக் செய்ய போகிறது. இதனால் உலகின் உயரமான கட்டிடம் என்ற அந்தஸ்தை புர்ஜ் கலிஃபா இழக்கப் போகிறது. மேற்கு ஆசியாவில் உள்ள மத்திய கிழக்கு நாடான ஐக்கிய அரபு அமீரகத்தின் முக்கிய நகரமான துபாயில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி பதினேழு அடி உயரம் கொண்ட உலகிலேயே உயரமான கட்டிடமான புர்ஜ் கலிஃபா அமைந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடங்கிய இதன் கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் நிறைவடைந்தது. நூற்றி அறுபத்தி மூன்று மாடிகளை கொண்ட இக்கட்டிடம் எண்ணூற்றி இருபத்தி எட்டு மீட்டர் உயரம் கொண்டது. இக்கட்டிடம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் திறக்கப்பட்டது. இந்த புர்ஜ் கலிஃபாவை காண்பதற்காகவே உலகம் முழுவதிலும் இருந்து ஏராளமானோர் துபாய்க்கு சுற்றுலா வருகின்றனர். மேலும் பெரிய பெரிய நிறுவனங்கள் புர்ஜ் கலிஃபாவில் விளம்பரம் செய்வதை பெருமையாக கருதுகின்றன. இந்த நிலையில்தான் உலகின் உயரமான கட்டிடம் என்கின்ற அந்தஸ்தை புர்ஜ் கலிஃபா இழக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆம், இதைவிட உயரமான கட்டிடத்தை கட்ட சவுதி அரேபியா முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது மேற்கு ஆசியாவில் உள்ள மற்றொரு அரபு நாடான சவுதி அரேபியாவில் செங்கடல் பகுதியில் உள்ள துறைமுக நகரம் ஜெட்டா. இந்நகரின் வடக்கே ஜெட்டா எக்கனாமிக் சிட்டி என்னும் பெயரில் நகர மேம்படுத்துதல் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இங்கு கிங்டம் டவர் என்று அழைக்கப்படும் ஜெட்டா டவர் கட்டப்பட்டு வருகிறது. இந்த கட்டிடம் உலகில் இதுவரை இல்லாத கட்டிடக்கலை வேலைப்பாடுகள் மற்றும் நுணுக்கங்களுடன் கட்டப்பட்டு வருகின்றது. இத்திட்டத்தின் சவுதி அரேபியா இளவரசர் அல் வலீத் பின் தலால் மிகவும் தீவிரமாக முன்னெடுத்திருக்கிறார். இக்கட்டிடத்தை வடிவமைப்பவர் அமெரிக்காவின் சிகாகோ மாநிலத்தை சேர்ந்த எட்ரியன் ஸ்மித் என்கின்ற கட்டிட வடிவமைப்பாளர். இவர்தான் புர்ஜ் கலிஃபா கட்டிடத்தையும் வடிவமைத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாத பசுமை வழி முறைகளை கையாண்டு இக்கட்டிடம் கட்டப்பட்டு வருகின்றன. இந்த கட்டிடத்தின் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது மாடியில் சுமார் நூறு அடி விட்டத்தில் பார்வையாளர்கள் அமர்ந்து வானையும் நகரையும் ரசிக்கும் வகையில் ஒரு அரங்கமும் அமையவிருக்கிறது. கட்டிடம் கட்டி முடிக்கப்படும் போது மூவாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஓரு அடி உயரம் கொண்ட ஜெட்டா டவர் தான் உலகிலேயே ஒரு கிலோமீட்டர் உயரம் கொண்ட முதல் கட்டிடம் என்னும் புகழை பெறும் என்கிறார்கள்.